சென்னை தாம்பரம் அடுத்த செம்பாக்கத்தில் பாஜக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட சார்பில் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாஜகவின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜா கலந்து கொண்டு பேசினார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் தமிழகத்தில் இந்த பாசிச திராவிடன் ஸ்டாக் அரசாங்கத்தின் கீழ் காவல்துறையின் செயல்பாடுகள் நமக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது திரௌபதி படத்தின் இயக்குனர் மோகன்ஜி கைது செய்யப்பட்டார் கைது செய்த காரணத்தை சொல்லவில்லை உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கைதுக்கான காரணத்தை சொல்ல வேண்டும் மோகன்ஜி முறைகேடாக கைது செய்யப்பட்டார் நீதிமன்றம் பெயில் கொடுத்திருக்கு இந்த அரசாங்கம் எங்கே போய்கிட்டு இருக்கு நான் கேட்கிறேன் ஒரு மிகப்பெரிய சட்டவிரோத வன்முறைவாதி தாமு அன்பரசனே இன்னும் கைது பண்ணாத அரசாங்கம் பிரதமரை பீஸ் பீஸாக ஆக்குவீர்களா காட்டுமிராண்டு இல்லையா தமிழ்நாட்டில் ஒரு மந்திரி அவரை மந்திரியாக வைத்திருக்கிறீர்கள் என்றால் ஸ்டாலின் அவருடைய கூற்றுக்கு உடந்தை என்று அர்த்தம் நாகரிகமான முதல்வர் என்றால் நீக்கி இருக்க வேண்டாமா ஆம்ஸ்டாங் கொலை வழக்கில் எத்தனையாவது என்கவுண்டர் மூணாவது யோன் சொல்ற கதை சோசியல் மீடியாவில் ஒருத்தர் எழுதுறாரு டேய் கதையாவது மாத்தி எழுதுங்கடா திருவேங்கடத்திற்கு என்ன கதையோ நேற்றும் அதே கதை காவல்துறை அரசாங்கத்தின் நியாயமில்லாத ஏவல் துறையாக செயல்படுகிறது தாமு அன்பரசன் மந்திரியாக இருக்க எப்படி முதல்வர் அனுமதிக்கிறார் பிரதமரை பேசியதை முதல்வர் ஏற்றுக்கொள்கிறாரா தாமு அன்பரசன் பிரதமரை பீஸ் பீஸாக ஆக்குவேன் என பேசியவரை அமைச்சரவையில் ஏன் முதல்வர் வைத்துக் நேற்று மேதக ஆளுநர் சரியான உண்மைகளை பொதுவெளியில் சொல்லியிருந்தார் எழுபத்தைந்து வரைக்கும் செக்யூலர் சோசியலிச சட்டத்தின் கிடையாது நெருக்கடி நிலையின் போது இடதுசாரிகளை சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தும் இடைசொருளாக கொண்டு வரப்பட்டது தமிழ்நாட்டில் அடிப்படை ஞானம் இல்லாதவன் பகுத்தறிவுவாதி என சொல்லி கொண்டிருக்கிறார்கள் மற்றபடி அறிவாளியாக கவர்னர் இருக்கிறார் அதனால் உண்மைகளை மக்களுக்கு சொல்கிறார் புயர்களின் ஆட்சி இந்த ஆட்சி பெண்களின் தாலி பறிக்கும் திட்டத்தை வைத்துள்ள இந்த அரசு என பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜா பேசினார் கைது செய்யறத அவரிட்ட இன்ன காரணத்துக்காக கைது செய்யறோன்னு சொல்லணும் அவருடைய உறவினர்களுக்கு சொல்லணும் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு உங்க மர்சி இல்லை உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி ஒருத்தரை கைது பண்றதா இருந்தால் இந்த காரணத்திற்காக கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத சொல்லணும் அவருடைய உறவினர்களுக்கு சொல்லணும் உறவினர் இல்லைன்னா த்ரூ செல்லு மெசேஜ் அது மூலமா சொல்லணும் ஆனா இன்னைக்கு இந்த பாசிச திமுக அரசாங்கத்தின் மோகன்ஜி முறைகேடாக கைது செய்யப்பட்டார் இன்னைக்கு நீதிமன்றம் நீதிமன்ற பயில அவர் ரிலீஸ் பண்ணிரு அவருக்கு பயில் கொடுத்துரு ஆக இந்த அரசாங்கம் எங்க போய் கொண்டு நான் கேட்கிறேன் ஒரு மிகப்பெரிய சட்ட விரோத வன்முறைவாதி தாமோ அன்பரசன இன்னும் கைது பண்ணாத அரசாங்கம் மாண்புமே பிரதமரை பீஸ் பீஸ் என்ன நபர் ஒரு காட்டுமிராண்டி இல்ல தமிழ்நாட்டுல ஒரு மந்திரி அவர் மந்திரியா வச்சிருக்காருன்னா ஸ்டாலின் அவருடைய அந்த கூற்றுக்கு உடந்தைனா இருக்கும் மந்திரி சபையில இருந்து முதல் நீக்கி இருக்கணும் நாகரிகமான முதல்வர் சொன்னா இந்திய இறையாண்மை மதிக்கிற முதலமைச்சர்னா சரி அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஆம்ஸ்டாங் கொலை வழக்குல எத்தனாவது என்கவுண்டர் மூணாவது அதாவது இவங்க சொல்ற கதை சோசியல் மீடியால கதையை எழுத்தாரு மாத்தி எழுதுங்கடா எல்லாத்துக்கும் ஒரேயா அவங்க கையில இருப்பாங்க இது அவங்க வண்டியில கூட்டின்னு போவாங்க ஆயுதத்தை எங்க ஆனா அந்த ஆயுதத்தை எடுத்து அவர் போலீஸ்கெதிருவார் அதனால பொண்ணு கதை அதே கதை சேம் ஸ்டோரி திருவெங்கடத்துக்கு என்ன கதையோ அதே கதை தான் ராசுவா நெட்டி ஆகவே காவல்துறை ஒரு அரசாங்கத்தின் ஏவல் துறையாக நியாயம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கு இந்த சம்பவங்கள் எடுத்துக்காட்டாயிருக்கு தாமோ அன்பரசன் மந்திரியா இருக்க ஒரு பிரைம் பீஸ் பீஸ் பப்ளிக் மீட்டிங்ல பேசியிருக்காரு அவர் எப்படி மந்திரியா இருக்கிறார் முதலமைச்சர் எப்படி அனுமதிக்கிறார் முதலமைச்சர் பிரதமரை இந்த மாதிரி பண்ணணும் பேசினத ஒப்புக்கிறாரா இது மோசமான ஒரு அரசாங்கம் இந்த நாட்டின் இறையாண்மையை சட்டம் ஒழுங்கை நாகரிகத்தை கடைபிடிக்காத ஒரு அரசாங்கமாக இன்னைக்கு தமிழகத்துல இந்த அரசாங்கம் திராவிட முன்னேற்ற செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அதோடு இல்ல நேற்று மேதுகா ஆளுநர் அவர்கள் சரியான உண்மைகளை பொதுவெளியில் சொல்லியிருக்க உடனே அதுக்கு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்றாங்க ஊடக நண்பர்களே வந்து ஆஹ் செக்குலர்ஸம்ங்கிறது இடைச்சர்கள்னு சொன்னார் நானே ஏன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியல் சட்டத்தில் செக்குலர் சோசியலிஸ்டிக்கர் ரெண்டு வார்த்தையும் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுல நிறைய பேர் இங்க இருக்கிறவங்க எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் பிறந்தவர்கள் ஊடக நண்பர்களாக வந்து இளைஞர்கள் ஆனா எழுபத்தஞ்சு வரைக்கும் நெருக்கடி நிலை வரைக்கும் வார்த்தை செகுலர் கிடையாது சோசியலிஸ்ட்ங்கிற வார்த்தை கான்ஃபிளிக்ல கிடையாது நெருக்கடி நிலையின் பொழுது இடதுசாரிகளை சிறுபான்மை மக்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக இடைச்சேறுகளாக கொண்டு வரப்பட்ட வார்த்தைகள் தான் அதோடு இல்லை இந்த செகுலர் கான்செப்டுங்கிறதே வெஸ்டர்ன் கான்செப்ட் இந்தியாவில் அந்த இது உபயோகத்தில் பாரத நாட்டினுடைய பண்பாடு என்ன வழிபாட்டால் இருக்கின்ற வேறுபாட்டை வேறுபாடாக கருதாத சித்தாந்தத்துக்கு சொந்தக்காரர்கள் நாம நாம வந்து காஃபிர்னு சொல்றது இல்லை இல்ல மைக்கு போட்டு பாவிகளே அப்படின்னு யாரையும் மட்டும் இல்ல நாம நேர்மறையாக வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு ஆகாசாதி பதித்தந்தோயம் சாகரம் சர்வதேவ நமஸ்காரகம் கேசவம் பிரதி கச்சதி அதாவது இதை விட செக்குலர் கான்செப்ட் வேறு இருக்க முடியாது எப்படி ஆகாயத்திலிருந்து கீழே விழுகின்ற மழை நீர் கடலை சென்றடைகிறதோ யதாக்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரங்க எந்த ஆண்டவனை வணங்கினாலும் கேசமும் பிரதிகச்சேரி நாராயணனுக்கு போய் சேரும் ஆகவே வழிபாட்டால் வேறுபாடு பார்க்காத ஒரு அதனால தான் பிஜேபியோட அடிப்படை விதிகள் ஐந்துல மஞ்ச நிஷ்டாயின் என்ன வச்சிருக்கோம் பாசிட்டிவ் செக்குலர் தான் அப்படின்னு ஆனா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல இந்த செக்குலருங்கிறது எப்படி வந்தது மன்னர்களுக்கும் மத தலைவர்களுக்கும் மிகப்பெரிய மோதல் அந்த மோதலின் காரணமா மன்னர்கள் கொடுக்கிற தீர்ப்பை கூட பாதிரியார் மாத்திட முடியும் ஆக மன்னர்களுக்கும் கிளர்ஜிக்கும் ஒரு பெரிய மோதல் இருந்தது அதனால அவர்களுக்குள் ஒரு உடன்பாடு வாரத்தில் ஆறு நாட்கள் செக்குலர் டேஸ் ஒரு நாள் மதத்திற்கானது ஆனால் ஒரு ஆட்சி கொடுத்த தீர்ப்பை மாற்ற முடியாது அவங்களுக்குள்ள மோதல் இருந்ததால் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட தான் இந்த செக்குலர் டேஸ் இந்த செக்குலர் வேர்டு வந்ததே அப்படித்தான் இங்க தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு சொன்னா அடிப்படை ஞானம் இல்லாதவர்கள் தங்களை பகுத்தறிவுவாதி சொல்லியிருந்தோம் நாம ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இந்த வார்த்தை வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது இந்த வார்த்தை ஏன் வந்தது இது பத்தி போகாம அவங்க நினைச்சதை நம்ம பேசணும்னு நினைக்கிற காரணத்தினால அதனால தமிழ்நாட்டுல பெரிய மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னு மெத்தப்படுத்த ஒரு அறிவாளி கவர்னராக இருக்கு அதனால உண்மைகள் மக்களுக்கு தமிழக மக்களுக்கு அவர் சொல்லுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கு இது என்னோட கருத்தை நான் சொல்ல வேண்டியது நீங்க எதுவும் கேள்வி கேட்கறதுன்னா கேட்கலாம் தொடர்ந்து கூட்டங்களாக நடந்து தமிழர்கள் பயணம் செய்யும் பாஜக வளர்ச்சி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எப்படி தெரியும் முன்னாடியும் மாநிலம் மட்டும் சுற்றுப்பயணம் பண்ணி கொண்டிருக்கிறோம் ஏன்னா இருக்கேன் மாவட்ட தலைவர்கள் ஆரம்பிச்சு இன்னும் சொல்ல போனா என்னோட அரசியல் பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஜனதா கட்சியினுடைய காரைக்குடி நான்காவது வார்டு தலைவர்ல இருந்து ஆரம்பிச்சு அதனால தமிழகத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய எல்லா மூத்த தலைவர்களும் முன்னாள் அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்போ இருக்கிற மாநில அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரர்கள் சட்டமன்ற கட்சி குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட எல்லா சீனியர் ஆஃபீஸர் தே ஆர் ஆன் ஒரு மாவட்டமாக போய் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்காங்க மக்களிடையே நல்ல வரவேற்க காரணம் நம்ம வந்து ஒர்க்கர்ஸை நீங்கள் போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை அதனால் நான் ஓட்டு போடுற பூத்துலேயே நான் வீடு வீடாக போனேன் சிக்ஸ் அவர்ஸ் சீரியல் நம்பர் ஒன்றுலேருந்து முந்நூற்றி ஒன்று வரை இருக்கிற வீடுகள் பார்த்தேன் நூறு பேர் சேர்க்கணும் ஆக நம்ம முந்நூற்றி ஒரு வாக்காளர்களில் சேர்ந்தவர்கள் நூறு பேர் அதே மாதிரி கோயம்புத்தூரில் செங்கோட்டையில் நான் போனேன் இங்கே நம்ம அம்பத்தூர் சைதாப்பேட்டை ஆகவே போகிற இடங்களில் மக்களுடைய வரவேற்பு நல்லா இருக்குது அதனால் உற்சாகத்தோடு அனைத்து தலைவர்களும் ரொம்ப எனக்கு ரொம்ப ரியலி ஹேங்க்ஃபுல் டு ஆல் சீனியர் லீடர் அவங்க எல்லாரும் மாவட்டங்கள் சுற்றுப்பயணம் பண்ணிக்கொண்டிருக்காங்க ஸோ ஆஸ் கன்வீனர் ஐஎம் வேர்லி ஹேப்பி

அவர் ப்ரீராகேட்டிவை எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது அதில் தவறு இருக்குமானால் அதை சுட்டி காட்டுறதுக்கான ரைட்டையும் நான் ரிசர்வ் பண்ணிக்கிறேன் காரணம் என்ன இந்தியா அந்த இந்திய கூட்டணின்னு இருக்கிற கூட்டணியே குடும்ப ஆட்சி நடத்துகின்ற கட்சிகளின் கூட்டணி மேலே ஃபாரூக் அப்துல்லா ஷேக் அப்துல்லாலேருந்து அவங்க உமர் அப்துல்லா வர குடும்ப கட்சி பார்ட்ஸ் ஆஃப் இந்திய கூட்டணி அதே மாதிரியா இவர் முலாயம் சிங்கோட வந்து முலாயாம் சிங்குக்கு மகன் அவர் வந்து இந்தி கூட்டணி இங்கே நம்ம கருணாநிதி குடும்பம் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் அடுத்து இப்ப சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இன்பநிதி தலைமையிலும் நாங்கள் அமைச்சராக இருக்க தயார்ணி அதனால அது குடும்ப ஆட்சியின் பெர்ஃபீச்சுவேஷன்னு பேசுற ரைட் எனக்கு இருக்கு ஆனா யாரை என்ன மினிஸ்டாக போடுறது ஆகிட்டே வர

அந்த உத்தரவாதத்தின் தெரியாது அவர் சேவாக்கு எதுக்காக சொன்னார் என்ன எதுன்னு ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும் தமிழ்நாட்டுல ஒரு பேங்க்ல கிளாஸ் போர் எம்ப்ளாய் இருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு முதலாளியா இருக்கார் அதனால அவர் பேருக்கே செல்வம்னு பெயுது பெருந்தொகை வந்துட்டதுனால செல்வம் பெருந்தொகையா ஆயிட்டார் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும் அதோட கூட நீங்க சொல்றதுனால நான் சொல்லுவேன் திருப்பதி தேவஸ்தானத்துல லட்டு தயாரிப்பதுல முறைகேடு நடந்திருக்கு அதில் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஆய்வுக்கு பிறகு முதலமைச்சரோட அறிக்கை இது ஏதோ ஒரு குற்றச்சாட்டு இல்லை ஆய்வு நான் செய்த பிறகு முதலமைச்சர் இத வெளியிட்டிருக்கார் தகவல் அந்த விஷயத்துல உடனே நீங்க பார்த்தீங்கன்னா தி சோ கால்டு செக்குலர் சினிமா தலைவர் நடிகர்கள் நம்ம கார்த்தியோ பிரகாஷ் ராஜோ அதை இது சொன்னதை நக்கல் பண்ணியெல்லாம் பேசினாங்க இப்போ ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் தான் சொன்னி மிகப்பெரிய சீக்கு இந்த திரபிடன் ஸ்டாக் மக்கள் மனதில் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா இந்துக்கள் மனதை புண்படுத்தலாம் மத உணர்வை புண்படுத்தலாம் அதை கண்டிக்க கூட கூடாதுங்க இந்த சீக்க இருந்து தொடர்ச்சி எரியணுங்கிறது மட்டும் எனக்கு புரியும் பத்தி எனக்கு தெரியாது பெண்கள் மட்டும் இல்ல சமீப காலத்துல படுகொலைகள் அது ஏன் வந்து ஊடக நண்பர்கள் நீங்க அவங்களோட பிராங்கா பேசுவாங்கிறதுனால கேக்குறேன் நீங்க ஏன் டாக்டர் அட்டவே மாட்டேங்கிறீங்க ஒரே நாள்ல ஆறு கொலை அதுக்கப்புறம் ரெண்டு நாள் முன்னாடி சிவகங்கையில சிவகங்கை மாவட்டத்துல கோல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மட்டும் மட்டுமில்லை யாருக்குமே பாதுகாப்பு இல்லை நீங்க இப்ப உதாரணமா சாதாரண ரோட்ல போயிட்டு இருந்த ஒரு இளைஞர் இருபத்தெட்டு வயசு அவரோட பூணல் ஆர்த்திருக்காங்க பெண்களுக்கு சிறிய சமுதாயங்களை சேர்ந்தவங்களுக்கு யாருக்குமே பாதுகாப்பு இல்லை இந்த முக ஸ்டாலின் அரசாங்கத்தில் இந்த அரசாங்கம் பாசிச வன்முறை அரசு அப்படிங்கிறது எல்லா விதத்திலும் ப்ரூவ் ஆகிருக்கு மக்கள் படுகொலை செய்யப்படுறாங்க நாளுக்கு நாள் ஒரு பத்திரிக்கை டெய்லி இந்த வாரத்தின் படுகொலைகள் போடுறத நான் டெய்லி பாக்குறேன் அந்த மாதிரியா இந்த திமுக அரசாங்கத்தின் கீழ் டிஎம்கே கவர்மெண்ட் கீழே எந்த ஒரு பிரிவு மக்களுக்கும் பாதுகாப்பு அது சிறிய சமுதாயங்களா இருக்கலாம் பிராமணர்கள் ரோட்ல நடமாட முடியாம கூனல இருக்கிற பிரச்சனையா இருக்கலாம் பெண்கள் வந்து தாக்கப்படுகின்ற பிரச்சனையா இருக்கலாம் படுகொலைகள் நடக்கின்ற விஷயமா இருக்கலாம் தேர் இஸ் டோட்டல் பிரேக் டவுன் ஆஃப் லா அண்ட் ஆர்டர் இன் தமிழ்நாடு தமிழகத்துல பாஜக வளர்க்க என்ன மாதிரியான நடவடிக்கை இப்போ தமிழ்நாட்டுல இருபது சதவீத மக்கள் கிட்டத்தட்ட ரெண்டு கழகங்களும் வேண்டான்னு முடிவெடுத்திருக்காங்கன்னு நம்ம சேஃபாக சொல்லலாம் ஏன்னா என்டிஏக்கு பதினெட்டு புள்ளி ஒரு சதவீதம் ஓட்டு எண்பது லட்சம் ஓட்டு கிடைக்கிறது அப்போ இந்த எண்ணத்தை நாம இன்னும் அதிகரிக்கணும் ஒண்ணு ரெண்டாவது எல்லா இடத்துலயும் டிஎம்கே பேசுறது நாங்க வந்து வீட்டுக்கு மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஆனா நாலு உறுப்பினர் இருக்கிற வீட்டுக்கு நாடு முழுக்க எண்பது கோடி பேர் ஒரு ஒருவருக்கும் அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு அப்போ நாலு உறுப்பினருக்கான அந்த குடும்பத்துக்கு பிஜேபி கொடுக்கறது எவ்வளவு ஆயிரத்தி முன்னூறு ரூபாய் ஸோ மத்திய அரசின் திட்டங்கள் அதே மாதிரி நேற்றைய தினம் ஆயுஷ்மான் பாரத் டே ஒரு குடும்பத்துக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு அதை இப்போ மாண்புமே பிரதமர் எழுபது வயது ஆனவர்களுக்கு சீனியர் சிட்டிசனுக்கு எந்த இன்கம் லிமிட்டும் இல்லாமல் காரணம் எழுபது வயது ஆனதுக்கப்புறம் அவர்களை கவனிப்பார் இல்லாத பல பெரியவர்கள் இருக்காங்க அதனால அவங்க எல்லாருக்கும் மருத்துவ காப்பீடு அதே மாதிரியா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா இப்படி பல்வேறு திட்டங்கள் விவசாயிகளுக்கு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபா இதை மக்கள்கிட்ட போய் சொல்கிறோம் சொல்லி பிஜேபியில் சேரணும்னு கேட்குறோம் இதுவரை நம்மளோட தேர்தல் அனுபவங்கள் ஃபார் லாங் பீரியட் எங்கு நம்ம கட்சியினுடைய கட்டமைப்பு வலுவா இல்லையோ அங்கே நமக்கு வாக்குகள் வரல அதனால் இப்போ நம்முடைய வருகின்ற இந்த மூணு மாசத்துல நம்மளோட டார்கெட்டு கட்சிக்கு பூத்தளவில் கட்டமைப்பு உருவாகும் அப்படிங்கிறத நம்ம திட்டம் இது உருவாகும் பொழுது நம்மால் நிச்சயமாக அதாவது நம்ம கிடைச்சிருக்கிற ஓட்டை டபுள் ஆக்கினா போதும் தேர்ட்டி செவன் பர்சன்ட் அப்போ இந்த ரெண்டும் இல்லாமல் நம்மால் ஜெயிக்க முடியுமா அதனால அதை நோக்கி நாங்கள் பயணித்து கொண்டிருக்கோம் இருக்கோம் அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும்

அதுலையும் அவர் இன்னொரு கருத்துன்னு இருக்கார் எங்களுக்கு வேகமாக செயல்படுத்த முடியாத காரணம் நிலம் ஆர்ஜிதம் பண்ணி ஸ்டேட் கொடுக்கறதுக்கு டிலே பண்ணுறோம் அதனால சென்டர் இஸ் ஹெல்பிங் இவங்க எப்பவுமே என்னன்னா நீங்கள் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன் இந்த கிரெவிடியன் ஸ்டாக்கோட மனோ நிலையை என்ன தெரியுமா வந்து நாம் வஞ்சிக்கப்பட்டோம் ஆரம்பத்தில் இவங்க கட்சி ஆரம்பிச்சது இவங்க சித்தாந்தமே வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்க்கு ஏதோ ஒரு விதத்துல வஞ்சிக்கப்பட்ட ஒரு இமேஜ் மக்கள் மனசுல வச்சுக்கிட்டே இருக்கணும்னு அந்த தீய நோக்கம் தான் இப்ப சொல்ற குற்றச்சாட்டு எல்லாம் இன்னைக்கு நடக்கிற எல்லா ப்ராஜெக்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் நடக்குது என்ன நடக்குது டாஸ்மாக்ல நாப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடி வாங்கி நான் சொல்லலை என் வார்த்தை இல்லை சகோதரி கனிமொழியோட வார்த்தை தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமா இருக்கிற தான்

பொதுமக்களோட கோரிக்கை என்னன்னா நாங்களும் பல தொகுதியில பிஜேபி கூட்டணி வாக்களிச்சிருக்கோம் நிறைய இடங்கள்ல அதிமுக முன்னாடியே நாங்க அவங்க செகண்ட் பிரைஸ் கூட கொடுத்துருக்கோம் நாங்க வாக்களிக்கிற மக்களுக்கு அவங்க ஏன் அதை பண்ண மாட்டாங்க இல்லங்க ஒரு ஒரு ஸ்கீமும் நான் சொல்றேன் இப்ப இது பத்தி மெட்ரோ மட்டும் தான் கேட்கறேன் ஆமா அந்த மெட்ரோ ஸ்கீம் நீங்க மெட்ரோ ரயில் சென்ட்ரல் ஸ்கீமா இல்ல மத்திய அரசு மாநிலத்துக்கு ஆமா அதுல இந்த செகண்ட் பேஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் அதை அவங்க கம்ப்ளீட் பண்ணட்டும் அதுக்கப்புறம் அதனால நீங்க இல்ல நாம எல்லா திட்டத்துக்கும் மத்திய அரசு உதவி செய்யணும்னு கேட்போம் இவங்க ஆனா பொய்ய பேசுறதே ஒரே கொள்கையா வச்சிருந்த பொய்யர்களின் ஆட்சிங்கிறதுனால இத வந்து பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூட விஷயத்தையே தப்பா ப்ரொஜெக்ட் இல்ல இவங்க சீஃப் செக்ரட்டரி அவர் மீனா அவர் ரிட்டர்ன் கமிட்மெண்ட் ஆட்சி இந்த தமிழ்நாடு ஆட்சி காமஸ்ட் பீப்புள் ஒத்தர் கூட இந்த கவர்மெண்ட் கைது பண்ணாம சீப் மினிஸ்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிரிட்டிசைஸே பண்ண கூடாதுங்க தமிழ்நாட்டுல யாரையும் தொடாதீங்க மோகன்ஜி என்ன நீங்க வன்முறைவாதிகளின் கூடாரும் திமுக ஸ்டாலினோட கவர்மெண்ட்ல இருக்கிற மந்திரி கொலகார எண்ணம் உள்ளவர் பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்குவாரா அந்த நபரை வச்சுக்கிட்டு ஸ்டாலின் பேசலாமா ட்வீட் போடலாமா எவ்ளோ மோசடியான வேலை அதனால இது செய்யக்கூடாதுன்னு வான் பண்றேனா நான் மக்கள்கிட்ட போய் சொல்லுவான்

ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரயில்வேக்கு மட்டும் இந்த ஆண்டு அதனால மத்திய அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு நீங்க என்ன பண்றீங்க திறந்து வச்சு நாப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடி ஆவ பணம் இல்லையாது நீங்க இன்னைக்கு நான் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன் அப்ப மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு உடனே அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பக்கத்துல இருக்க என்ன ராஜா அவர் என்ன சொல்றாரு இந்த மாதிரி நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடி டாஸ்மாக் ரெவென்யூ வந்து ஏன்னா நம்ம தமிழ்நாடு அளவு பாப்புலேஷன் இருக்கிற மத்திய பிரதேசத்துல அவங்களுக்கு லிக்கர் எக்ஸைஸ் வருமானம் பதிமூவாயிரம் கோடி தான் தமிழனை குடிச்சே ஆகணும்னு தூண்டி குடிக்க வச்சு அழிச்சு குடியெடுக்கிறது அது எப்படி சரி உங்களுக்கு வருங்கால தமிழ் சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்கான்னு கேட்குறேன் முதலமைச்சர்

பக்கத்து நாட்டில் ஒரு அரசாங்கம் நடந்து ராஜ்ய உறவுகள் ரீதியாக நிச்சயமா இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு ஏன்னா இந்தியன் ஸ்பான்சர்டு ஸ்கீம் ஹவுசிங் ஸ்கீம் வந்து கொண்டு நாம பண்ணி கொடுத்து கொண்டிருக்கோம் அந்த யாழ்ப்பாண பகுதியில் இருக்கிற சாலைகள் இந்திய கவர்மெண்ட் செய்யுது அதனால நிச்சயமா யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவரோட ஐடியாலஜி என்னவா இருந்திருந்தாலும் அவங்க ஆட்சிக்கு வந்தவர்களோட ராஜ்ய உறவுகள் ரீதியா நல்ல உறவை சென்ட்ரல் கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணும் தமிழ் மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் தமிழகத்தில் தொடர்ந்து அதைத்தான் சொல்லிட்டேன் ஏற்கனவே தமிழ்நாட்டில் நீங்க நான் உங்களுக்கு இதுக்கு சொல்றேன் குஜராத்ல ஒரு என்கவுண்டர் நடந்ததுன்னு எத்தனை பாய் கீழே பேசினவங்க இன்னைக்கு இந்தி கூட்டத்தில் இருக்காங்க யாரும் பேச மாட்டேங்கிறாங்க டெய்லி ஒரு என்கவுண்டரா கஸ்டோடியல் டெத்தும் என்கவுண்டரும் அதிகமா இருக்கு அதனாலதான் நான் வந்து ஓபனிங் ரிமார்க்கிலே தமிழ்நாட்டுல ஒரு அரசாங்கம் அதுவும் போலீஸ் துறையினுடைய நடவடிக்கைகள் நமக்கு கவலை அளிக்க அரசியல் சட்டம் தெரியாதவர்கள் தெரியாத சென்ட்ரல் கவர்மெண்டோட பார்லிமெண்ட்ல தீர்மானம் போட்டு நிறைவேற்றி அது ரத்து செய்யப்பட்டிருக்கு அதிகபட்சம் நாம அவங்க என்ன பண்ண முடியும் ஆட்சிக்கு வந்தா கோரிக்கை மனு கொடுக்கலாம் ஏதாவது செய்ய முடியுமா முடியாது ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதிக்கு முன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதிக்கு பின் அரசியல் சட்ட ரீதியா மாற்றம் இருக்கு ஈவன் காஷ்மீர் அசம்பிளியில் நீங்க இது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்ற முடியாது சட்டம் கொண்டு வர முடியாது முன்னே இருந்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர சட்டங்கள் பூரா ஸ்டேட் அசம்பிளி வந்து அப்ரூவ் பண்ணலைன்னா அது அங்க அமலாக்க முடியாது ஏன்னா நிறைய சட்டங்கள் நீங்க பார்த்தா எக்ஸ்ட் டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ அப்புறம் இங்க அப்துல்லாவை ஜெயில கொடைக்கானலில் அப்புறம் வச்சதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீருக்கு எக்ஸ்டன் பண்ணதாகலாம் அதனால அப்படி ஒரு நிலைமை இருந்தது அப்போ அப்படி இல்லை அவங்க மக்களை ஏமாத்துறதுக்காக பேசுறாங்க ரெண்டு பேரும் போய் பேசி அடிமை நினைக்கிறீங்களா? மக்களை ஏமாற்றறாங்கல. உங்க வார்த்தையை நான் சொல்லறானே நீங்க எதிர்பார்க்க கூடாது. ஆகவே மக்களை ஏமாத்துறாங்க. நன்றி. நன்றி அண்ணாமலை அவர்களே எதுக்கு? ஒருங்க ஆரம்பிக்கிட்ட. ஆமா ராத்திரி பேசினே அப்படிங்கறதெல்லாம் டெய்லி உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணனும்.